எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு பிரியாணி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து பிளெயின் பிரியாணி, எம்டி பிரியாணி, இல்லைன்னா குஸ்கா, இந்த மாதிரி எப்படி வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இந்த பிரியாணி வந்து நம்ம காய்கறி எதுவுமே சேர்க்காம தான் செய்ய போகிறோம். காய்கறி இல்லாத நேரத்தில் கூட நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து நான் பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்துருக்கிறேன். பாஸ்மதி ரைஸ் வந்து நான் வந்து 400 கிராம் எடுத்துருக்கிறேன். ஒரு கப்பு 200 கிராம் அப்படிங்கிற அளவில் நான் வந்து 2 கப்புன்னு கணக்கு பண்ணிக்கோங்க. 2 கப்பு எடுத்துருக்கிறேன் அரிசி. இதை வந்து நல்லா கழுவிட்டு அந்த நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு இந்த மாதிரி கழுவணும். அது மேலே இருக்கிற அந்த ஒயிட் ஸ்டார்ச் எல்லாம் கொஞ்சம் வந்து ரிமூவ் பண்ணால் தான் அந்த ஸ்டிக்கினஸ் இல்லாமல் இருக்கும். சாப்பாடு கொஞ்சம் உதிரியாக உங்களுக்கு கிடைக்கும். அதனால ஒரு 2லேருந்து 3 தடவை நீங்கள் கழுவிட்டு நல்லா அந்த மாதிரி வெள்ளை தண்ணி வரணும், அந்த அளவுக்கு நீங்கள் கழுவி எடுத்து தனியாக வச்சுருங்க. அது ஒரு ஹாஃப் அன் ஹவர் வரைக்கும் நீங்கள் ஊற விட்டுருங்க. நீங்கள் அதை ஊற வச்சுட்டு நீங்கள் செய்கிறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் டைம். இப்போ அடுப்பில் வந்து குக்கர் வச்சிடலாம். குக்கர் வச்சுட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஆயில் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய்யும் சேர்த்துக்கிறேன். ஆயிலும் நெய்யும் ரெண்டும் சேர்ந்து செய்யும்போது உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெறும் நெய் மட்டும் நீங்கள் சேர்த்து செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப திகட்டுற மாதிரி இருக்கணும். அதனால உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஆயிலும் நெய்யுமா நீங்கள் சேர்த்துக்கலாம். அது நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா 2 பிரிஞ்சி இலை வந்து நான் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக கல்பாசி, ஒரு 4 ஏலக்காய், அதுமாதிரி ஒரு சின்ன ஸ்டார் அனீஸ், அன்னாச்சிப்பூ சொல்லுவாங்களா அது, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு 4 4 கிராம்பு, இது எல்லாத்தையும் போட்டு அந்த நெய்யில் நல்லா வந்து வெடிக்க விட்ருங்க. இது நல்லா இந்த நெய்யில் வறுபடும் போது அந்த ஆயில் ஃபுல்லாகவே அந்த ஃப்ளேவர் நல்லா உங்களுக்கு இறங்கியிருக்கும். அதுக்கப்புறமா ஒரு 4 பச்சை மிளகா, நல்ல பெரிய பெரிய பச்சை மிளகா நான் வந்து ரெண்டு ரெண்டாக கீறி அதையும் ஸ்லிட்டு போட்டு நான் வந்து போட்டுக்கிறேன். ஒரு 4 பச்சை மிளகா அளவுக்கு எடுத்துக்கிறேன். அதையும் அதிலேயே ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்புறமா பெரிய வெங்காயம் வந்து 4 பெரிய வெங்காயம், நான் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 4 வெங்காயம் சேர்த்துக்கிறேன். 4 வெங்காயம் சேர்த்தா தான் உங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஏற்கனவே நம்ம வந்து காய்கறி எதுவுமே போடல, ஸோ எதுவுமே இல்லாமல் சாப்பிட்டா அது ஒரு மாதிரி ப்ளைனாக இருக்குங்கிறதுனால வெங்காயம் கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கலாம். ரொம்ப பெரிய சைஸ் வெங்காயமாக இருந்துச்சுன்னா 3 போதும். மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம்னா 4 வெங்காயம் தாராளமாக நீங்கள் போட்டுக்கலாம். அதை போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும் இல்லையா, அதனால் கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கி விட்ருங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நான் அதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ இஞ்சி பூண்டு வாசனைலாம் கொஞ்சம் நல்லா போனதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கிறேன். நான் புதினா இலை வந்து நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் சேர்த்துருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அது கடைசியாக நீங்கள் வந்து சேர்க்கலாம். அப்படி சேர்க்கும்போது கொஞ்சம் நல்ல வாசனையாக இருக்கும்னு. என்கிட்ட மல்லித்தழை இல்லை, ஸோ அதனால் நான் மல்லித்தழை போடலை. வேணும்னா நீங்கள் கொஞ்சம் மல்லித்தழையும் நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழம் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். மீடியம் சைஸ் தக்காளி பழமாக இருக்கிறதுனால ஒன்றே ஒன்று போதும். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. இந்த வெங்காயம், தக்காளி, புதினா எல்லாம் ஓரளவு நல்லா வதங்கணும்.
இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம மசாலா பொடிகள்லாம் சேர்த்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் வந்து இதுக்கு ரொம்ப சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ அதனால் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போதும். கொஞ்சமாக வந்து கரம் மசாலா தூள். ஏற்கனவே கரம் மசாலா நம்ம பட்டை கிராம்பெல்லாம் சேர்த்துருக்குறோம். இருந்தாலும் இந்த மசாலா பொடி சேர்க்குறப்போ இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து காரத்தூள் சேர்த்துக்கிறேன். காரப்பொடி வந்து உங்களுக்கு ஜாஸ்தி காரம் வேணும்னா நீங்கள் கூட கூட போட்டுக்கலாம். நான் 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து காரத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கினதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டி தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்ருங்க. இந்த தயிர் இந்த மசாலா எல்லாம் நல்லா சேர்ந்து நல்லா தக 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 தகன்னு அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு உங்களுக்கு வரும். அந்தளவுக்கு நீங்கள் வதக்கும் போது தான் அந்த பிரியாணிக்கு உண்டான டேஸ்ட் உங்களுக்கு வந்து நல்லா கிடைக்கும். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இல்லைன்னா அந்த பொடியெல்லாம் போட்டிருக்கோம், சட்டுன்னு உங்களுக்கு கரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு இல்லையா, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து பிரியாணிக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப்பு, அதாவது 200 கிராம் நான் எடுத்திருக்கேன் இல்லையா, அந்த ஒரு கப்பு நான் எந்த கப்பில் அளந்துருக்கனோ அதுக்கு 1.5 பங்கு வந்து நான் தண்ணி சேர்த்துருக்கிறேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி, இதுதான் கணக்கு. 1/2 அன் ஹவர் நம்ம ஊற வச்சுருக்குறோம். ஸோ அதனால் இந்த கணக்குப்படி நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். தண்ணி நான் வந்து தேவைக்கு சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பு, ஏற்கனவே உப்பு நான் வெங்காயம் வதங்கும் போது போட்டிருக்கிறேன். இருந்தாலும் இந்த டைமில் உப்பு பத்தாதுங்கிறதுனால உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு இந்த டைமில் நீங்கள் நாக்கில் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உப்புக்கள் வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு சாப்பாடு வெந்து வரும்போது கரெக்டான அளவில் இருக்கும். இப்போ லைட்டாக இந்த மாதிரி கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நீங்கள் திருப்பி நான் சொன்னேன் இல்லையா, கொஞ்சம் வந்து புதினா எடுத்து வச்சுருக்கிறேன்னு சொல்லிவிட்டு இன்னொரு கைப்பிடி அளவுக்கு புதினா வந்து இந்த இடத்துல வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை நல்லா தண்ணி வடிச்சிட்டு இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அரிசி வந்து இதில் சேர்த்துட்டு நல்லா அந்த மசாலாவோடு நல்லா கிண்டி விட்ருங்க. இது நம்ம ஊற வச்ச அரிசிங்கிறதுனால இது வந்து சட்டுன்னு வந்து உங்களுக்கு உடஞ்சி போகும். ஸோ அதனால் மெதுவாக பதமாக வந்து நீங்கள் கிண்டி விட்டுக்கோங்க. ஒரு அரை எலுமிச்சம்பழம் வந்து நான் வந்து இதில் புளிஞ்சு விட்டுக்கிறேன். கொஞ்சம் அந்த புளிப்புத்தன்மையாக அந்த லெமன் சேர்க்கும்போது அது ஒரு மாதிரி டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் எலுமிச்சம்பழச்சாறு சேர்த்துட்டு மறுபடியும் லைட்டாக கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா தண்ணி வந்து இது வந்து நல்லா கொதி வந்து இந்த அரிசியும் தண்ணியும் ஒன்று சேர்ந்து வர மாதிரியான ஒரு பதம் வரணும். அது வரைக்கும் நீங்கள் வந்து கொஞ்சம் விட்டுருங்க அப்படியே. இப்போ பாருங்கள், தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குது, அரிசி கொஞ்சம் முங்கி போயிருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி இப்போ புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி அரிசியும் தண்ணியும் ஒரே அளவில் இருக்கிற அளவுக்கு வரணும். இந்த டைமில் வந்து நீங்கள் குக்கரை க்ளோஸ் பண்ணிக்கலாம். குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் கம்ப்ளீட்டாக வச்சுட்டு ஒரு விசில் வந்தவுடனே நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். இல்லை அப்படின்னா 10 மினிட்ஸ்க்கு மேலே நீங்கள் வைக்க வேண்டாம். அப்படி வச்சிங்கன்னா கண்டிப்பாக குழஞ்சி போயிடும். நீங்கள் அரிசி ஊற வச்சுருக்கிறதுனால ஒரு விசில் உங்களுக்கு தாராளமாக போதும். இது நீங்கள் இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. சூடாக இருக்கும்போது கொஞ்சம் சேர்ந்த மாதிரி தான் இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் வந்து எடுத்து பார்க்கும்போது நல்ல உதிரி உதிரியாக சூப்பரான டெக்ஸ்டரில் உங்களுக்கு இருக்கும்.
பாருங்கள், நான் வந்து ஃபுல்லாக லைட்டாக எடுத்து கிண்டி விட்டுக்கிறேன். இப்போ இதை நீங்கள் ஆற வச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஆறுனதுக்கப்புறம் பிரியாணி பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குன்னு. இதுக்கு நீங்கள் ஒரு தயிர் வெங்காயமோ இல்லைன்னா ஏதாவது ஒரு கிரேவியோ வச்சுட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இதே அளவுகள்லாம் நீங்கள் காய்கறி போட்டு செய்யலாம், மஷ்ரூம் போட்டு செய்யலாம், பன்னீர் போட்டு செய்யலாம், கொண்டக்கடலை போட்டு பண்ணலாம். இப்படி நிறைய வெரைட்டிஸ் வந்து பிரியாணியில் பண்ணலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.